ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு மே பன்னிரண்டு. கடந்த காலம் கடந்துவிட்டது. என்னை அழுத்தும் பிரச்சனைகளோடும் அவைகளை உருவாக்கி உக்கிரப்படுத்தும் எனது குணக்கோளாறுகளோடும் என்னால் தனியாக வாழ முடியாது என ஏஏ அனுபவம் எனக்கு கற்றுக் கொடுத்துள்ளது. நான் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள விரும்பாததை ஏஏயின் நான்காவது வழிமுறை எனக்கு வெளிப்படுத்திய என் குணக்கோளாறுகள். என் குணக்கோளாறுகளால் விளைந்த மோசமான அனுபவங்களின் பேய் போன்ற கடந்த கால நினைவுகளில் உடனே நான் வெளியேற வேண்டும். அவைகளை பற்றி பிறருடன் நான் பேச வேண்டும். நடந்தவையெல்லாம் நடந்து முடிந்துவிட்டன. அவைகளை என்னால் மாற்ற முடியாது. என் வழிகாட்டியிடமும் எனக்கு முன்னால் இவை போன்ற அனுபவங்களை கடந்து சென்றோரிடமும் பேசுவதன் மூலம் நான் என் கடந்த காலம் பற்றிய மனப்பான்மையை மாற்றிக்கொள்ள முடியும். எனக்கு கடந்த காலமே இல்லாதிருக்கலாம் என நான் விரும்பக்கூடும். ஆனால் நான் செய்த செயல்கள் தந்த அனுபவங்களின் துணையால் நான் செய்யும் செயல்களை மாற்றிக்கொண்டால் எனது மனப்பான்மை மாறும். அப்பொழுது என் கடந்த கால நினைவுகள் அழிந்து விட வேண்டும் என நான் விரும்ப மாட்டேன். எனது உணர்ச்சிகளையும் மனப்பான்மையும் என்னால் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் அதனை என் செயல்களின் மூலமாகவும் என் சக நண்பர்களின் உதவியுடன் மட்டுமே செய்து முடிக்க முடியும். நன்றி.